Juju zoo zoo J J J J J தூங்குங்க. என்ன கண்மணி மடியில தூங்க வச்சிட்டு இருக்க? தொட்டில தூங்க வைக்க வேண்டியதுதானே குழந்தைய? பாவம்ல, எதுக்கு மடியில தூங்க வைக்கிற? ஆத்தா மடியில தூங்க வச்சா தூங்குது, மடியில தூங்க வச்சுட்டு அப்புறம் தூங்குனதுக்கு அப்புறம் தொட்டில தூங்க வைக்கிறேன். இதான் டெய்லி பண்ணிட்டு இருக்கேன் ஆத்தா. ஓ அப்படியா, சரி சரி, நான் கூட நீ மடியிலே தூங்க வச்சிருவியோன்னு நினைச்சேன். சரிம்மா, சரி சரி, நீ தூங்க வை. ஹம், என்ன விநாயகர் சதுர்த்தி வந்துரும் ரெண்டு நாள்ல. ஆமாங்க ஆத்தா, உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். எப்ப எப்படி விநாயகர் வைக்க போறீங்க? அதாம்மா எனக்கே இன்னும் தெரியல, எல்லார்ட்டையும் கொஞ்சம் கேட்போம் வந்தக்கப்புறம். என்னங்க அத்தை எல்லார்கிட்டையும் கேட்க போறீங்க? கொஞ்சம் சொல்லுங்க, பதில் சொல்லுவோம். என்ன கண்மணி தூங்க வச்சிட்டு இருக்க போல குழந்தைய? சரி சரி, தூங்க வை தூங்க வை, டிஸ்டர்ப் பண்ணல. ஆ என்னங்க பெரிய நீ சமைச்சிட்டு இருக்கீங்களா? சரி சரி, சமைங்க சமைங்க, நான் போய் பேசிட்டு இருக்கேன். ஆ என்னங்க அத்தை ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, என்னது இது? கண்மணி நீயாச்சும் சொல்ல கொஞ்சம். அத வேற எதுவும் இல்லைங்க நீ, இந்த விநாயகர் எங்க வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆமால, விநாயகர் சதுர்த்தி வரப்போகுதுல, விநாயகர் வீட்லயா இல்ல வெளியிலயா? அதாம்மா இன்னும் யோசிச்சுட்டு இருக்கேன், விநாயகர் வீட்டுக்குள்ள வைக்கிறதா வெளியில வைக்கிறதான்னு. இப்ப யோசிச்சு எப்ப முடிவு எடுக்கிறது? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு. சீக்கிரமா சட்டப்படின்னு ஒரு முடிவு எடுங்க. அதான் எனக்கே தெரியல, விநாயகர் தெருவுல வைக்கலாமா இல்ல வீட்டுல வைக்கலாமான்னு. நீ ஒரு யோசனை சொல்ல, உனக்கு எப்படி தோணுது? ஹம், எனக்கா? எனக்கு தெரிஞ்சு தெருவுலயே வைக்கலாம்னு தோணுது. அப்படியா? எனக்கும் தெருவுலயே வைக்கலாம் தான் தோணுது. ஏன்னா ரெண்டு மூணு வருஷமா இருந்து கொரோனாக்காக நம்ம வீட்டுக்குள்ளதான் வச்சிட்டு இருக்கோம் விநாயகரை. தெருவுல வச்சோம்னா எல்லாரும் தெருமக்கள் எல்லாரும் வருவாங்க, ஜாலியா விளையாடலாம் அவங்க கூட எல்லாம். ஹம், எனக்கு தெரிஞ்சு தெருவுலயே வைக்கலாம்னு தோணுது. நீ சொன்ன ஐடியா கூட கரெக்டு தான். கண்ணன் எதுக்கும் வந்துடட்டும், அவட்டையும் கேட்டுப்போம். ஆமாங்க ஆமா, நீங்க அவங்கள்ட்டயே கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அவர் வேணான்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். கண்மணி நீ என்ன சொல்ற? ஆமாங்க அத்தா, நம்ம தெருவுலயே வைக்கலாம், அப்பதான் ஜாலியா இருக்கும். ஆம், நீ சொல்றதும் சரிதான். எதுக்கும் கண்ணனும் வந்துடட்டும், அப்புறம் பொம்மையையும் உட்கார வச்சு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு ஒரு சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டுவோம். ஏன்னா தெருவுல வைக்கிறேன்னா பந்தல் போடணும், மைக் செட்டு கட்டணும், வாழை மரம் வைக்கணும்ல. பொம்மை சீக்கிரமா வாமா, சமையல் முடிச்சுட்டு. ஆ இந்தா வந்துட்டேன் அத்தை, சமையல் முடிஞ்சிருச்சு, இந்தா மூடி வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, சீக்கிரமா வா. அப்பதான் சட்டை போட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி பேசி முடிச்சு விநாயகருக்கு சரியான உபசரிச்சு செய்ய முடியும். ஹம், இன்னும் கண்ணன் ஆளை காணோமே. அப்ப போனா பாலெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்து வரேன்னு சொல்லி இன்னும் ஆளை காணோம். சரி வந்தோடனே ஒரு முடிவு எடுப்போம்.